றக்சீகன், நான் வாழைச்சேனையிலேருந்து வாரேன். நான் வந்து மட்டக்களப்பு மஞ்சந்தோடா டெக்னிக்கல் காலேஜில் ரெப்பன் ஏசியில் லெவல் NVQ level 4 செய்கிறேன். இப்போ வந்து ஓசன் படையை பாதிக்கிற பற்றி பார்க்க போகிறோம். முதலாவது ஓசனண்டா ஒட்சிஜன் மூலக்கூறு மூன்று சேர்ந்தா ஓசனை உருவாக்குன்றது. அது இப்போ ஓசனை வந்து இப்போ பாதிக்கின்றனா குளோரின் அணுக்கள் வந்து ஒட்சிஜனில் போய் ஒட்சிஜனில் இருக்கிற மூன்று இதில் இருக்கிற ஒட்சிஜன் மூன்று அணுக்கள் சேர்ந்தா ஓசன். அதில் இருக்கிற ஒரு அணு எடுத்தோன்னே குளோரோ ஆக்சைடுன்ற ஒரு இது ஒன்று உருவாகும். அதனால தான் ஓசன் பாதிக்கிறது. இதுக்கான காரணம் வந்து நம்ம இப்போ வளிமண்டலத்தில் வந்து வாயுக்கள் இருக்கு. அதே மாதிரி நம்ம இந்த ரெப்பன் ஏசியில், அதாவது ஏசிக்கு அடிப்போம் ரெஃப்ரிஜரண்ட், அதுலேருந்து போகிற குளோரின் இப்போ முன்னெல்லாம் குளோரினை பயன்படுத்தி தான் இந்த வாயு செஞ்ச நம்ம அதுலேருந்து போகிற குளோரின் தான் அங்கே ஓசனை போய் பாதிக்கிறது. அதுக்காக தான் இலங்கையில் ஒரு சட்டம் ஒன்று வந்தது, ஓசனை அதாவது ஏசியில் தடை செய்கிற சட்டம். அதே மாதிரி CFC வந்து 2008ஆம் ஆண்டும், ஹைட்ரோகுளோரோ குளோரோகார்பன் வந்து 2030ஆம் ஆண்டும், HFC hydrofluorocarbon வந்து 2045ஆம் ஆண்டு தடை செய்ய இருக்கிறது. இதில் வந்து இனி வரும் இதில் வந்து HFC அதாவது ஹைட்ரோகார்பன் தான் பாவிக்கப்படும், பாவனைக்கு வரும். தற்போது R22 வந்து நிப்பாட்ட போகிறாங்க 2030. அதுக்கு கீழே தான் R290 மற்றும் R410A பாவிக்கப்படும். மற்றும் இது வந்து ஏசிக்கு செப்பரேட்டாக பாவிப்போம். ஃப்ரிட்ஜுக்குன்னு பார்த்தோம்னா ஃப்ரிட்ஜுக்கு வந்து இப்போ 134A பாவிக்கிறோம். இனி வந்து 600A தான் நம்ம இனி பாவிப்போம். ஹைட்ரோகார்பன் வந்து தற்போது பாவிக்கிறோம். இனி வரும் ஹைட்ரோகார்பன் தான் பாவிப்போம். அது வந்து என்னென்னா ஓசோனை எந்த இதுவும் பாதிக்காது, ஆனால் தீப்பற்றும். அதை நம்ம பாவிக்கும் போது கொஞ்சம் பார்த்து நூதனமாக பார்த்து தான் அதை நம்ம யூஸ் பண்ணணும். ஹைட்ரோகார்பன் வந்து ஓசோன் தினம் கொண்டாடப்படுறது செப்டம்பர் 16 கொண்டாடப்படும். பார்த்தோம்னா ஓசன் படையினால் ஓசோன் படை பாதிக்கப்படுறதால புவியிலையும் வந்து தாக்கம் ஏற்படும். அதில் வந்து நமக்கு மனிதர்களுக்கும் தாக்கம் ஏற்படும், உயிரினங்களுக்கும் தாக்கம் ஏற்படும், சுற்றுச்சூழலுக்கும் தாக்கம் ஏற்படும். மனிதர்களுக்கு தாக்கம் ஏற்படுற வகையில் நமக்கு வந்து தோல் புற்றுநோய் ஏற்படும், கண்ணில் கண் நோய் ஏற்படும், வேறு இப்போ மனிதர்களுக்கு இப்படியான நோய் ஏற்படும். மற்ற இப்போ தாவரங்களை பார்த்தோம்னா தாவரங்களை வந்து அப்படியே வந்து சூரிய ஒளி அந்த புற ஊதா கதிர்கள் அப்படியே விழுறதால என்ன செய்யுமெண்டா பூவெல்லாம் வெப்பமடையும். ஓசோன் படையில் பாதிக்கிறதால புவி வெப்பமடையும். இதனால் வந்து கடல் மட்டம் உயரும். அடுத்து வந்து காலநிலை மாற்றம் ஏற்படும். அதாவது வந்து காலநிலை மாற்றம் என்றால் இப்போ வறட்சி, கடுமையாக வறட்சி அடிக்கிற, மழை குறையிற அப்படியான இதுகள் நடைபெறும்.